Nellai மாவட்டம் வண்ணாரப்பேட்டை பொது மேலாளர் அலுவலகம் அருகே அரசு போக்குவரத்து கழக ஊழியர்கள் மற்றும் ஓய்வு பெற்ற ஊழியர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் செல்வராஜ் நேரலையில் வழங்கும் தகவல்களை தற்பொழுது கேட்கலாம். வணக்கம் செல்வராஜ், தற்பொழுது Nellai மாவட்டம் வண்ணாரப்பேட்டை பகுதியில் பொது மேலாளர் அலுவலகம் அருகே அரசு போக்குவரத்து கழக ஊழியர்கள் மற்றும் ஓய்வு பெற்ற ஊழியர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களுடைய கோரிக்கை என்னவாக இருக்கிறது? கள விவரங்களை பதிவு பண்ணலாம்.
நிச்சயமாக சிகாமணி, அரசு போக்குவரத்து கழகத்தில் கடந்த திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் நூறு நாட்களில் தங்கள் கோரிக்கை அனைத்தும் நிறைவேற்றப்படும் என தமிழக முதலமைச்சர் தங்கள் கோரிக்கையை வைத்திருந்தார். அதன்படி அவர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக கொண்டு வருவேன் எனவும், அதே போல டிஏ உயர்வு என்பது உடனடியாக வழங்கப்படும் எனவும், மருத்துவ காப்பீடு உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் மேற்கொள்ளப்படும் என்பதுதான் தமிழக முதலமைச்சர் அறிவித்திருந்த ஒரு கோரிக்கையாக இருந்தது. குறிப்பாக நூறு நாட்களில் தங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் என தெரிவித்து அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். கிட்டத்தட்ட நான்கரை ஆண்டுகளாக இந்த அவரோட கோரிக்கை என்பது குறிப்பாக அரசு போக்குவரத்து கழகத்தில் வந்து தற்போது பணிபுரியக்கூடிய தொழிலாளர்கள் மற்றும் ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் ஆகிய யாருடைய கோரிக்கையும் நிறைவேற்றப்படாத காரணத்தினால கடந்த பதினெட்டாம் தேதி முதல் அவர்கள் நேரடியாக தங்களுடைய காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டு வருகிறார்கள். இந்த காத்திருப்பு போராட்டத்தில் இன்னோடு முப்பத்தி ஓராவது நாள், கிட்டத்தட்ட ஒரு மாதங்களை கடந்த பிறகும் தங்களுடைய காத்திருப்பு போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டு கொண்டு வருவதுதான் இங்கு நேரடியாகவே பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அவர்கள் ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் பெரும்பாலானோருக்கு சக்கர நோய், இரத்த கொதிப்பு நோய் உள்ளிட்ட பல்வேறு நோய்கள் இருந்த போதிலும் அவர்கள் இதே பகுதியில் தங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றுவதற்காக அரசுக்காக தங்கள் கோரிக்கையை வைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். தமிழக முதல் குறிப்பாக அனைத்து பழைய பென்ஷன் திட்டங்களும் அமல்படுத்தப்பட வேண்டும். ஓய்வு பெற்றவர்களுக்கு ஓய்வு கால பணபலன் என்பது வழங்கப்பட வேண்டும். மருத்துவ காப்பீடு ஒப்பந்தப்படி ஓய்வூதிய உயர்வு என்பது வழங்கப்பட வேண்டும். குறைந்தபட்சமான பென்ஷன் தொகையாக ஏழாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ரூபாயை வழங்கப்பட வேண்டும். வாரிசு பணிகளுக்கு கல்வி தொகுதிக்கு ஏற்ப தங்களுடைய பணி அமர்த்தப்பட வேண்டும் என்பதுதான் இவருடைய கோரிக்கையாக உள்ளது. கிட்டத்தட்ட முப்பத்தி ஓரு நாட்களாக இந்த போராட்டம் என்பது தற்போது வரை நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. பல்வேறு நூதன போராட்டத்தில் ஈடுபட்ட அவர்கள் இன்று தற்போது தமிழக அரசை நம்பி எந்த புண்ணியமும் இல்லை என தெரிவித்து தங்களுடைய குடும்ப அட்டையை வந்து குப்பையில் போடக்கூடிய போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். குப்பையில் போட்டு தங்கள் நூதன போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலை தான் நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்து அந்த சிஐடியோட அரசு போக்குவரத்து கழகத்தின் பொது மேலாளர் அலுவலகத்திலிருந்து நேரடியாக இதை நம்ம நேரடியாக பண்ணியிருக்கோம். இது இது தொடர்பாக அதோட பொதுச் செயலாளர் ஜோதி நம்மிடம் இருக்கிற அவர்கிட்ட பேசுவோம். ஐயா வணக்கம் ஐயா. நேரடியாக உங்களோட போராட்டம் என்பது முப்பத்தி ஓரு நாட்களை இன்று வந்துள்ளது. குறிப்பாக முப்பத்தோரு நாட்களாக பல்வேறு நூதன போராட்டத்தில் ஈடுபட்டு வரீங்க. இன்னும் அரசு மௌனம் சாதித்துக் கொண்டு வருகிறது. இருந்தாலும் உங்களோட போராட்டம் தொடர்ந்துட்டு இருக்கு. அரசுக்கு என்ன சொல்ல வலியுறுத்துறீங்க?
முப்பத்தொரு நாட்களாக நாங்கள் தொடர்ந்து காத்திருக்கும் போராட்டத்தை நடத்தி வருகிறோம். பொதுமக்களுக்கோ பேருந்து இயக்கத்துக்கோ எந்த ஒரு இடையூறு செய்யலை. மாறாக அந்த அரசு எங்களுக்கு வேலை பார்த்த நாட்களுக்கு ஆப்ஷன் போட்டு சம்பளம் பிடித்து செஞ்சிருக்காங்க பல கழகங்களில். ஆனால் அரசு வந்து இந்த நடவடிக்கை என்பது ஏற்புடையதல்ல. நாங்கள் சொல்லுவது எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதியில
ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு நூறு நாள் பிரச்சனையை தீர்த்து வைப்போம்னு சொன்னாங்க. மருத்துவ காப்பீடு வழங்கும் சொன்னாங்க. அது மாதிரி டிஏ உயர்வு, இறந்த தொழிலாளிகளுடைய குடும்பங்களுக்கு வாரிசு பணி இதெல்லாம் வழங்க சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் அது செய்யப்படவில்லை. நாலரை ஆண்டுகள் ஆகிவிட்டது. இன்னைக்கு ஓய்வு பெற்ற தொழிலாளி கிட்டத்தட்ட பதினோராயிரம் பேர் உரிய மருத்துவம் கிடைக்காமல் அரசு மருத்துவமனைகளோட நாங்கள் மருத்துவம் பார்த்தா அது எங்களுக்கு பணம் கட்ட வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படுது. இதை கூட முதலமைச்சர் சொல்லி எங்களுக்கு ஒரு சின்ன சலுகை கூட செய்யல. ஆக சாதாரண குடிமகனுக்கு வழங்க வேண்டிய ஒரு அடிப்படை உரிமை என்பது மருத்துவம். அந்த மருத்துவம் எங்களுக்கு இன்னைக்கு வழங்கப்படவில்லை. ஆகையால் மருத்துவம் கூட எங்களுக்கு வழங்கப்படாத இந்த சூழலில் எங்களுக்கு நாங்கள் இந்த நாட்டின் குடிமகனா என்ற கேள்வி எங்களுக்கு எழுந்துள்ளது. ஆகையால் தான் நாங்கள் எங்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு வழங்கியிருக்கக்கூடிய குடியுரிமை சான்றான குடும்ப அட்டையை இன்னைக்கு குப்பையில் போடும் போராட்டத்தை நடத்தி வருகிறோம். தொடர்ந்து இப்படி பல்வேறு வகையில் இந்த அரசுடைய காதுகளுக்கு பார்வைக்கு தெரியும்படியாக அறவழி போராட்டத்தை நடத்தி வருகிறோம். அரசு இதுவரைக்கும் சீர்திருக்கவில்லை. இப்படி தொடர்ந்து நடத்துவது நாங்கள் ஏற்புடையதல்ல. தற்போது அதற்கு இரண்டு நாளுக்கு முன்பாக நம்முடைய இசைஞானி இளையராஜா அவர்களுக்கும் விரும்பாத ஒரு நிகழ்ச்சியை அரசு ஏற்று நடத்தி
முன்பாக நம்முடைய இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு விரும்பாத ஒரு நிகழ்ச்சியை அரசு ஏற்று நடத்துகிறது. அங்கு பல அமைச்சர்கள், பல பிரபலங்கள் நடத்துறாங்க. ஆனா வாக்களித்த போக்குவரத்து தொழிலாளி பத்து ஆண்டுகளாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக ஓட்டு கேட்டு ரோடு ரோடாக வீடு வீடாக சென்றவர்கள் நாங்கள் இன்னைக்கு நடுத்தரவில் நின்று முப்பத்தொரு நாட்களாக போராடுறோம். அப்படி இன்னைக்கு இசைஞானிக்கு விரும்பாத நிகழ்ச்சி நடத்துறாங்க. ஒரு வார்த்தை இந்த போராட்டத்தில் என்ன செய்யறீங்க, இந்த போராட்டத்தினுடைய கோரிக்கைகளை முதலமைச்சர் அவர்கள் வச்ச கோரிக்கை தான், இதை நாங்கள் நிறைவேற்றுவதற்கு முயற்சி எடுக்கிறோம் என்ற ஒரு வார்த்தையோட சொல்ல இன்னைக்கு முதல்வர் அவர்களுக்கும் போக்குவரத்து அமைச்சருக்கும் இன்னைக்கு மனசுல இது கடுமையான பாதிப்பை எங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. நிச்சயமாக இந்த அரசு இதே நிலை தொடர்ந்தால் நாங்கள் இன்னைக்கு குப்பையில் போட்ட இந்த குடும்ப அட்டையை மாவட்ட ஆட்சியாளர் முன்பு நாங்கள் எங்களுடைய எங்க குடும்ப அட்டையை
திட்டமிட்டிருக்கிறோம். முதலமைச்சர் அவர்கள் தலையிட்டு இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும். இல்லை என்றால்.
குறிப்பா பாத்தீங்கன்னா நீங்களே சொன்னீங்க, இப்ப முப்பத்தோரு நாட்கள் நாங்க இந்த போராட்டம் வரோம். தேர்தலின் போது கூட திமுகவுக்காக நாங்கள் வாக்களி வீடு வீடாக சென்று வாக்களிப்பதற்காக வாக்குகளை சேகரித்து முதலமைச்சராக ஆக்கிட்டோம் சொல்றீங்க. ஆனா தொடர்ந்து முப்பத்தோரு நாட்களாக குறிப்பா பாத்தீங்கன்னா வயது முதிர்ந்தவர்கள் சக்கரை நோயால்
விளம்பர திமுக ஆட்சியில் சாதாரண மக்கள் முதற்கொண்டு அரசு ஊழியர்கள் வரை தொடர்ந்து கண்ணீர் சிந்தி வருவதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தூய்மை பணியாளர்கள், அரசு பள்ளிகளில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள், போக்குவரத்து ஊழியர்கள் என அனைவரும் திமுக வெற்று விளம்பரத்திற்காக வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு அவற்றை நிறைவேற்றாத நிலையில் தற்பொழுது போராட்டங்களை ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் nellai வண்ணாரப்பேட்டையில் போராட்டத்தில் போக்குவரத்து கழக ஊழியர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். கூடுதல் கள விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி செல்வராஜ்.